கொல்கத்தாவில் ஆர்ஜிகார் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனையில் ஒரு பெண் பயிற்சி மருத்துவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு பிரபலமான மருத்துவமனை ஆர்ஜிகார் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் ஒரு பெண் பயிற்சி மருத்துவர், முப்பத்தி ஓரே வயதான பெண் பயிற்சி மருத்துவர் வேலை பார்த்துருந்துருக்காங்க. அவங்க நைட் டியூட்டி வேலை பார்த்துட்டு கண்டினியூஸாக முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்த்த ஒரு மருத்துவர் ஓய்வுக்காக பக்கத்தில் இருந்த செமினார் ஹாலில் போய் படுத்திருக்கிறாங்க. மூணாவது மாடியில் இருக்கிற செமினார் ஹாலில் போய் படுத்திருக்கிறாங்க. மறுநாள் காலையில் அவங்க சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த செமினார் ஹாலுக்கு வந்த மாணவர்கள் எல்லாம் போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் பெரிய பூதாகரமாகுது. ஸோ இந்த சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவமனையிலேயே சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர், ஒரு ஏஜெண்ட்டாக வேலை பார்த்துருக்கான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய மருத்துவமனைங்கிறதுனால எந்தெந்த செக்ஷன்ஸ், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்குங்கிறது வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி வெளியிலேருந்து தெரியாமல் வர்றவங்களுக்கு ஒரு கமிஷன் அமௌண்ட்டை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு தேவையான வேலைகளை முடித்து கொடுத்துட்டு கமிஷன் வாங்குகிற ஒரு புரோக்கராக இருந்திருக்கான். அது மட்டும் கிடையாது, இவன் ஒரு பாக்ஸர். இந்த பாக்ஸர் இவன் வந்து என்னென்னா காவல்துறையில் காவல்துறைக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்திருக்கு. அந்த நம்ம தமிழ்நாட்டில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒரு அமைப்பு இருந்தது முன்னாடி. அது வந்து நம்ம சாத்தான்குளம் சாத்தான்குளம் கொலை வழக்குக்கு அப்புறமா அந்த இது வந்து கலைக்கப்பட்டது. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி இருந்த ஒரு அமைப்பில் இருந்த ஒருத்தன் தான் இந்த சஞ்சய் ராய். இவன் அங்கே அந்த மருத்துவமனைக்கு உள்ளேயே, மருத்துவமனை கேம்பஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் இந்த அமைப்பில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். இந்த பயன்படுத்தி இவன் ஒரு பாக்ஸர் அப்படிங்கிறதுனால இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, மேலதிகாரிகளுக்கு அங்கே உள்ள டாக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பாக்ஸர் கற்று பாக்ஸிங் கற்றுத்தாருன்னு சொல்லிட்டு அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிருக்கிறான். இது இப்படி ஒரு சைக்கோ வந்து எப்படி இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்தான் அப்படிங்கிறது தான் இப்போது அவங்க பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, இந்த சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலை நடந்து முடிஞ்ச உடனே இங்கே ஒரு மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மருத்துவர்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை உடனே காவல்துறை வந்து வர்றாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செமினார் ஹாலில் சிசிடிவி கேமரா இல்லை. பக்கத்தில் உள்ள ஒரு செமினார் பக்கத்தில் உள்ள ஒரு ஹாலில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. அப்போது அந்த சஞ்சய் ராய் என்ன பண்ணுறான்னா, அந்த செமினார் ஹால் பக்கமாக ப்ளூடூத் போ ப்ளூடூத்தை மாட்டிக்கிட்டு அந்த பக்கமாக போகிறான். திரும்பி வரும்போது அவங்ககிட்ட ப்ளூடூத் இல்லை, அந்த ப்ளூடூத் ஹெட்செட் வந்து இல்லை. ஸோ இந்த ப்ளூடூத் ஹெட்செட் எங்கே கிடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருத்துவர் கொலை செய்யப்பட்ட அந்த அறையில் கிடக்குது. அந்த பாடி இருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த ப்ளூடூத் கைப்பற்றப்படுது. ஸோ சஞ்சய் ராய் வந்து இந்த சம்பவத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அங்கே வீட்டுக்கு போயிட்டு இந்த சம்பவம் எதுவுமே நடக்காத மாதிரி பக்கத்து வீ வீட்டுக்காரங்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கேட்டுக்கிறாங்க. கேட்டப்போ கூட இந்த சம்பவம் எதுவுமே நடக்காத மாதிரி அவன் நடந்திருக்கான். ஸோ இந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ண காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இந்த சஞ்சய் ராய் வந்து ப்ளூடூத்து ஹெட்செட் போட்டுக்கிட்டு போனதையும் திரும்ப வரும்போது ப்ளூடூத் இல்லாமல் வர்றதையும் பார்த்து அவன் மேலே சந்தேகப்படுறாங்க. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அவனை போய் என்கொயரி பண்ணுறாங்க. இப்போது அந்த சஞ்சய் ராய் அந்த நைட்டில் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, கலட்டி துவைச்சி காய போட்டிருக்கிறான். ஸோ இவங்க காவல்துறை வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. என்ன நைட்டு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தான், இந்த ட்ரெஸ்ஸை கலட்டி காய போட்டானே, துவைச்சி காய போட்டானே அப்படின்ட்டு அவனோட ஷூவை பார்த்தா அந்த ஷூவில் வந்து ரத்தக்கரை இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு சஞ்சய் ராயை வந்து காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் வெளியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் அதிகாரப்பூர்வமாக வெளியாகிருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய நியூஸ் சேனலில் நிறைய மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவரோட உடல் முழுவதும் காயங்கள், இரத்த காயங்கள் இருந்திருக்கு. அந்த மருத்துவருடைய உடலில் நிறைய இடத்துல கடித்ததுக்கான தடயங்கள் இருக்குதுன்னும், அது போக அந்த மருத்துவரோட கண்ணுலேருந்து ரத்தம் வெளியாகிருக்கு, காதுலேருந்து ரத்தம் வெளியாகிருக்கு, தொண்டையோட தைராய்டு சம்மந்தப்பட்ட அந்த தொண்டை பாகம் வந்து நெரிக்கப்பட்டு உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மருத்துவரோட கால் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு டிகிரி அளவுக்கு வந்து உடைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, அதை விட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவரோட பிறப்புறுப்பிலிருந்து நூற்றி ஐம்பது எம்எல் செமன் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக இது எல்லாரும் என்ன சந்தேகம் தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒருத்தர் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் தான் செஞ்சுருக்கணும். ஏன்னா ஒரு ஆண் வந்து ஒரு டைம் ஒரு டைம் உடலுறவு செய்யும்போது பத்து எம்எல் அளவுக்கு தான் வெளியேற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நாடு முழுவதும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி மருத்துவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும், இந்த நீதியின் பக்கம் நம்ம நிற்கணும் அப்படின்ட்டு இது போன்ற கொடூரங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். எதுவாக இருந்தாலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புறதும் தப்பு தான். ஸோ இந்த தகவல்கள் எல்லாம் பொய்யான தகவல் அப்படின்ட்டு மகுவா மைத்ரா அப்படிங்கிற திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி எம்பி வந்து மறுத்திருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்ட்டு வே அவங்க வந்து ஒரு வேண்டுகோளும் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் காவல்துறையுடைய விசாரணைக்கு அப்புறம்தான் நமக்கு எல்லாமே தெரிய வரும். அதுவரை நீதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பொறுத்திருப்போம். நன்றி.